அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் 1 ஏக்கர் 68 செண்டு. தென்னை மரம்லாம் நல்லா நாட்டு மரம். இது 30 வருஷத்துக்கு மரம். தென்னை மரங்கள் அருமையான மரம். சின்ன கண்ணெல்லாம் வச்சு ஒரு 180 கன்று வச்சுருக்காங்க. எல்லாமே அருமையான லேண்டு. ஃபுல்லாகவே பராமரிப்பில் இருக்குது. ஒரு பெரிய வீடு, 3 பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமு எல்லாமே இருக்குது வெஸ்டர்னோட. இதில் கரும்பு சைடில் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக பென்சிங் பண்ணி தான் இருக்குது இடம். டாக்குமெண்ட்லாம் கரண்டில் இருக்குது. ஒரே ஆள் பெண் தான், இப்போ ஓனர் தான். ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் அருமையான லேண்டு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டு. நம்ம வெளியூரில் இருக்கிறப்போ வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம். தண்ணியெலாம் நல்லாயிருக்கு. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, போர் இருக்குது. ஸ்விம்மிங் பூல்லாம் அருமையாக கட்டி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அருமையான லேண்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அருமையாக போட்டிருக்காங்க. நம்மளுக்கு பைபாஸ்லேருந்து ஒரு 50 மீட்ரு தான் வர்றதுக்கு இடம். நம்மளுக்கு மதுரை டு திருச்சி பைபாஸ்லேருந்து ஒரு 50 மீட்ரு தான் இந்த இடம். அருமையான லேண்டு. இந்த இடத்துக்கு அவர் ஓனர் கேட்குற விலை ஒரு சென்ட்டுக்கு வந்து 1.30 கேட்குறாங்க. நம்ம பேசிக்கலாம். 1,30,000 ரூபா கேட்குறாங்க. ஆனால் அது ஃபிக்ஸட் ரேட் இல்லை, நம்ம பேசிக்கலாம். நம்ம ஆக்சுவலாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஃப்ளாட்டு போட்டால் கூட அதுக்கும் இது அருமையான லேண்டு. ஏன்னா பைபாஸ்லேருந்து வெறும் 50 மீட்ரு தான் திருச்சி பைபாஸ்லேருந்து.